சோழ மண்டலத்திலே இருக்கக்கூடிய ஒரு சில ஆலயங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாயவரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மயிலாடுதுறைன்னு சொல்றா இல்லையா, இந்த சீர்காழி, மாயவரம், திருவாரூர் அந்த மாதிரி இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கே வைதீக பிரதிஷ்டை என்பதை செய்திருப்பார்கள். அங்க பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகங்களிலே ஒரு சில கிரகங்கள் தங்களுக்குள்ளாகவே பார்த்து கொள்வது போல கூட அமைத்திருப்பார்கள். பொதுவாக நம்ம பெரும்பாலும் நம்ம சொன்னதுதான் முதல்ல சொன்ன விதியானது. ஆனால் ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா இந்த விதிக்கு நேர் மாறாக, சார் அங்க போய் பார்த்தா ஒன்னொன்னு கிரகம் அதுவே ஒரு சிலது பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி கூட வச்சிருக்காங்க, இவங்க ஏதோ தெரியாதனமா வச்சுட்டாங்க போல இருக்கு, தப்பா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் நாம ஒரு கற்பனையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அது அந்த ஆலயத்தினுடைய அவர்கள் பின்பற்றக்கூடிய அந்த விதிமுறைகளின் அடிப்படையிலே, அவர்கள் கற்றுக்கொள்கின்ற அந்த வேதத்தினுடைய அடிப்படையிலே அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சாமவேதம்ங்கிறது ஒரு மாதிரி சொல்லி இருக்கும், சாமவேதத்தை பின்பற்றுபவர்கள் அதுபோல் அமைத்திருப்பார்கள். அதே மாதிரி யஜுர்வேதத்தை பின்பற்றுபவர்கள் ஒரு மாதிரி அமைத்திருப்பார்கள். அவரவர் சம்பிரதாயப்படி அவரவர்கள் எந்த வேதத்தினை பின்பற்றுகிறார்களோ அந்த வேதத்தினுடைய ஸ்மிருதி என்ன சொல்லி இருக்கோ அதன் அடிப்படையிலே அந்த நவகிரகங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது.